ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கர்ப்ப காலத்தில் கணவன் மனைவி உறவில் ஈடுபடலாமா அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டவுட் இருக்கும். நிறைய பேர் நிறைய விஷயங்களை வந்து நிறைய பேர்கிட்ட ஓப்பனாக கேட்கவே முடியாது. அதில் இது ஒரு விஷயம் கூட. ஏன்னா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது மூணு மாதம் வரையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? மூணு மாதம் முடிஞ்ச பிறகு அது இருக்கலாமா கூடாதுன்ற அந்த பயத்திலே நம்ம மூணு போச்சு, நாலு போச்சு, அஞ்சு போச்சு, நாங்கள் ஒன்றா இல்லாமையே போயிட்டாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்க, அந்த அந்த வாயே எனக்கு வந்து ஓப்பன் ஆகல, ரொம்ப சின்னதாக இருந்துச்சுல டாக்டர் சொன்னாங்க. ஸோ அதனால் அந்த பற்றின விஷயங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டாக இருக்குன்றப்ப கீழே கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யாராச்சும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, கல்யாணம் ஆனவங்க இருப்பாங்க, அவங்ககிட்ட வெளிப்படையாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை இல்லைங்க எனக்கு அவங்ககிட்ட கேட்கறதுக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குன்றவங்க, ஸோ இந்த வீடியோவில் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறேன், சரிங்களா? கர்ப்பமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள் கூட குழந்தைய பாதிக்கும். அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் வந்து ஒன்றா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்தில் வந்து குழந்தை ரொம்ப சின்னதாக, கடுகு விட ரொம்ப சின்ன சைஸில் ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க. நம்ம ஆல்ரெடி குழந்தை கருப்பையில் போய் பதிஞ்சிட்டு இருப்பாங்க. நம்ம மேலே போய் அழுத்தம் கொடுத்தோன்றப்போ கருசிதை வர ஏற்படுறதுக்கான அபாயம் அதிகம். அப்படி இல்லை அப்படின்றப்போ கருமுட்டை இன்னொன்று, அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? அதனால தான் மோஸ்ட்லி ஒன்றா இருக்கக்கூடாது அப்படின்றத சொல்லுவாங்க. அப்போ ஓகே, ஒரு த்ரீ மந்த் ஆயிடுச்சு. ஒரு த்ரீ மந்த் ஆன அப்புறமும் பாப்பாவுக்கு ஏதாச்சும் ஆயிடும்னு சொல்லிட்டு நான் ஒன்றா இல்லாமே இருக்கேன் அப்படின்னு நிறைய சிஸ்டர்ஸில் சொல்லுவாங்க. எந்த பொசிஷனில் இருக்கணும்னு தெரில, நான் ப்ரெக்னன்சிக்கு முன்னாடி இப்படிலாம் இருந்தேன், இப்போ நான் இருக்கிறதே இல்லை. ஆனால் நீங்கள் எந்த அளவு நார்மல் டெலிவரி ஆகணுன்றதுக்காக நீங்கள் சாப்பிட்றீங்களோ, எக்ஸசைஸ் பண்ணுறீங்களோ, வாக்கிங் போகிறீங்களோ, அதை விட பல மடங்கு ரொம்ப ரொம்ப நல்லது கணவன் மனைவி உறவில் ஈடுபடுறது. ஏன்றதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மிக முக்கியமான பெனிஃபிட்ஸ் நீங்கள் ஒன்றா இருக்கிறதுல என்னென்னா, நீங்கள் ஒன்றா இருக்கும்போது உடம்புல வந்து உங்களுக்குள்ள ஒரு ஆக்சிடோசின்ற ஒரு ஹார்மோன் வந்து அதிகரிக்கும். அது வந்து சுரந்துச்சு அப்படின்றப்போ அது நார்மல் டெலிவரிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது பிரசவ வலியை தூண்டும். அதனால கண்டிப்பாக ஒன்றா இருக்கணும். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து அந்த அந்த குழந்தை வர வழியை வந்து கொஞ்சம் பெருசாக லூஸாக தளர்வடையும் நீங்கள் அடிக்கடி ஒன்றா இருந்தீங்க அப்படின்றப்போ. ஸோ ஒன்றா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. த்ரீ மந்த் கம்ப்ளீட் ஆகி ஃபோர் மந்த் ஆச்சு அப்படின்றப்போ தாராளமாக ஒன்றா இருக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையவே கிடையாது, சரிங்களா? கரு குழந்தையோட கருவில் குழந்தையோட வளர்ச்சி சீராக இருக்குது. உங்களுக்கு வந்து டாக்டர் வந்து ஒன்றா இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் மட்டும்தான் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணணும். அதாவது நீங்கள் நிறைய டைம் வந்து ப்ரெக்னென்சி வந்து உங்களுக்கு வந்து கரு கலை கலைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்றவங்க ஒன்றா இருக்கிறத அவாய்ட் பண்ணணும் இந்த டைம் வந்து. ரெண்டாவது உங்களுக்கு வந்து ப்ளசண்ட்டாக ப்ரவிவாக இருக்குது அப்படின்றப்போ நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடணும். உங்கள் உங்களுக்கு அடிக்கடி ரத்தப்போக்கு ஏற்படுதுன்றப்ப நீங்கள் ஒன்றா இருக்கிறத அவாய்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எப்பவுமே எனக்கு ஒன்றா இருக்கிறப்ப லைட்டாக ரத்த கசிவு ஏற்படுற மாதிரி இருக்குன்றப்போ இந்த மாதிரி இது மாதிரிலாம் இருக்கவங்க ஒன்று டாக்டர் வந்து நீ ஒன்றா இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னவங்க யாரும் ஒன்றா இருக்கவே கூடாது, சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் ரெஸ்ட்டில் மட்டும்தான் இருக்கணும். இல்லைங்க எனக்கு அது மாதிரி டாக்டர் மென்ஷன் பண்ணவே இல்லைன்றப்ப நீங்கள் தாராளமாக ஒன்றா இருக்கலாம், எந்த ஒரு தப்பும் கிடையவே கிடையாது, சரிங்களா? அதெல்லாம் அது மட்டும் இல்லாமல் சரி, கர்ப்ப காலத்தில் நீங்கள் ஒன்றா இருக்கிறது கண்டிப்பாக நான் ஒன்றா இருக்கணும்னு சொல்லிட்டேன். நம்ம ப்ரெக்னன்சிக்கு முன்னாடி நிறைய பொசிஷன் இருந்திருப்போம் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரிலாம் இல்லையா? இது தப்பு, இதெல்லாம் ஒரு தப்பே கிடையாது. நீங்கள் தயவு செஞ்சு தப்பு இந்த வீடியோ பார்க்குறது அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம தெரிஞ்சுக்க தெரியாத விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம், அவ்வளோதான், சரிங்களா? ஆனால் நீங்கள் ப்ரெக்னன்சி டைமில் வந்து அந்த உங்களுக்கு பிடிச்ச பழைய மாதிரி பொசிஷன்லாம் பண்ணாங்க. நீங்கள் எப்போ பெண்கள் கீழே இருக்கணும், ஆள் மேலே இருக்கணும், ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷன் மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் ஒன்றா இருக்கிறப்போ குழந்தை ஒரு ஏழு ஆறு ஏழு மாதத்துல நீங்கள் ஒன்றா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. குழந்தை வந்து நீங்கள் ஒன்றா இருந்த பிறகு ஓரம் ஒரு ஓரத்தில் போய் படுத்துப்பாங்க, ஓரமாயிடுவாங்க. வயிற்றுல ஃபுல்லாக காலியாக விட்டுட்டு ஒரு ஒரு பக்கமாக போய் ஒதுங்கிடுவாங்க. இது எல்லாருக்கும் நடக்கும். அது அது மாதிரி ஆகுறப்ப நீங்கள் பயப்பட வேணாம், சரிங்களா? பெண்களோட வசதிக்கு ஏற்ப மிகவும் வசதியான நிலையில் தான் ஒன்றா இருக்கணும். ஆணோட உடல் எடை முழுவதுமே பெண்ணின் மேலே அழுத்துற மாதிரி இருக்கக்கூடாது. அதுவும் முக்கியமாக வயிற்றுல அழுத்துற மாதிரி இருக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒன்றா இருக்கிறப்ப நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அதேமாதிரி ரொம்ப ஃபோர்ஸாக இருக்கக்கூடாது. ஜஸ்ட் உங்களுக்குள்ள ஒரு ஹாப்பினஸ்க்காக மட்டும் தான் ஒன்றா இருக்கணும். ரொம்ப ப்ரெஷர் போட்டுலாம் ஒன்றா இருக்கக்கூடாது, சரிங்களா? கூடுமான வரை நீங்கள் ரொம்ப சேஃப்டியாக தான் இருக்கணும். அதாவது நீங்கள் ஒன்றா இருக்க போகிறேன்றதை பிளான் பண்ணிட்டீங்க, கணவர் அப்போ ஹீட்டான எந்த ஒரு பொருளையும் சாப்பிடக்கூடாது, கணவருக்கு வந்து இந்த இந்த தொற்று இருக்கக்கூடாது, நல்லா போயிட்டு க்ளீன் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒன்றா இருக்கணும். அது ஃபஸ்ட் ஞாபகம் வச்சுக்கணும். எட்டு அல்லது ஒன்றாவது மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து ரெகுலராக ஒரு நாள், ஒரு வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் ஒன்றா இருக்கணும். சரி, இது வந்து எதுக்காகனா ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த இடம் வந்து கொஞ்சம் பெருசாக லூஸ் ஆகி தளர்வு கொடுக்கும். கருப்பை வந்து உங்களுக்கு பலவீனமாக இருக்குது, உங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இதாக இருக்குன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணணும், சரிங்களா? அதனால் மற்றபடி நான் ஆறு இப்போ ரொம்ப வருஷமாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணி இப்போ தான் நான் ப்ரெக்னென்ட் ஆயிருக்கேன், எனக்கு இந்த குழந்தை வந்து கண்டிப்பாக தங்கணும். நிறைய பேர் வந்து ஒன்றாவே இருக்க மாட்டாங்கன்னா நீங்கள் எந்த அளவு வாக்கிங் போகிறீங்களோ எந்த அதெல்லாம் விட இதுவும் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். ஸோ இதுவரையும் நீங்கள் இல்லைன்றப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இனிமேல் இருங்க. ஆனால் சேஃப்டியான பொசிஷனில் இருக்கணும். ரொம்ப ஹார்ஷாக இருக்கக்கூடாது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப டிப் பிடிக்கலன்னா இருக்கக்கூடாது. ஏன்னா பெண்களுக்கு ப்ரெக்னன்சி டைம் நிறைய பிடிக்காது, ஒன்றா இருக்கணும்னு தோணாது. அதனால் பிடிக்கலன்னா உங்களை விட்டுருங்க. இல்லை இல்லை ஒரு ஆறு ஏழு மாதம் ஆனவுடனே ரொம்ப ரெகுலராக இருக்கணும்னு கூட ஒரு ஹார்மோன்ஸ் சுரக்கும். ஸோ அது மாதிரிலாம் இருக்கிறப்போ கண்டிப்பாக வாரத்தில் ஒரு மூணு முறை மூணு முறையாச்சும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதுவும் எனக்கு தெரிஞ்சு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே ஏதாச்சும் சொல்லணும், ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் தான் கீழே கமெண்ட்டில் கேட்கணும். எதுனா இந்த ஒன்றா இருக்கிற டைமில் வந்து நிறைய தண்ணி குடிக்கணும், யூரின் அடக்கி வச்சுக்கக்கூடாது. நல் நீங்கள் ஒன்றா இருந்த அப்புறம் நிறைய தூக்கம் வராமல் கர்ப்பிணிகள் கஷ்டப்படுறீங்கன்றப்போ நீங்கள் நல்லா ஃப்ரீயாக ரிலாக்ஸாக ஒன்றா இருந்தீங்க அப்படின்றப்போ நல்லா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தூக்கம் வந்துடும். அது மாதிரி நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் இது வரையும் நீங்கள் வந்து ஒன்றா இருக்கிறத அவாய்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ இனிமேல் ஒன்றா இருங்க. ஒன்றா இருக்கிறதால குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் எந்த அளவு ஒன்றா இருக்கீங்களோ அந்த அளவு உங்களுக்கும் கணவருக்கும் பாசம் அந்யோன்யம் அதிகரிக்கும். அதே மாதிரி குழந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும், சரிங்களா? அதனால் ஒன்றா இருங்க. குழந்தைக்கு அந்த குழந்தைக்கு வந்து இதனால் எதுவுமே ஆகாதுன்றதை நீங்கள் ஃபஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? இது எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. ஒரு வேளை எனக்கு தெரிஞ்சிருந்தால் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Okay friends, thank you so much. Bye.